ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வைகாசி விசாகத்தை பற்றிய சிறப்பு பதிவு. கடந்த 3 வருடங்களாகவுமே நம்ம வைகாசி விசாகத்தை பற்றிய பதிவுகளை கொடுத்து கொண்டு இருந்தாலும் கூட இந்த வருடம் வைகாசி விசாகம் எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்யலாம், வழிபாட்டு முறை என்ன, சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன, சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உரிய மிக முக்கியமான நாட்களிலே ஒன்று தான் இந்த வைகாசி விசாகம். இந்த நாளில் தான் முருகப்பெருமான் அவதாரம் பண்ணினதாக புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருந்தாலும் கூட அவற்றுள் கிருத்திகை, பூசம், விசாகம் நட்சத்திரங்கள் முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத வழிபாட்டு நாட்களாக நம்முடைய பெரியோர்களாலே சொல்லப்பட்டிருக்கின்றது. சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளாக 6 தாமரை மலர்களில் தவழ்ந்த 6 குழந்தைகளை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் பொருட்டுதான் சிவபெருமான் அளித்த வரத்தால் கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு உரிய விரத நாளாக ஆனது. அதே போல முருகப்பெருமான் விசாகம் நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணினதுனால தான் விசாகம் நட்சத்திரமும் அவருக்கு உரியதாயிற்று. அது மட்டுமல்ல, விசாகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஞானத்திற்கு உரிய நட்சத்திரம். அதனால தான் விசாக நட்சத்திரத்திலே தோன்றி குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கே வேதத்தின் பொருள் உரைத்தவன் அப்படிங்கிறதுனால தான் முருகப்பெருமான ஞான பண்டிதா, தகப்பன் சுவாமி அப்படின்னெல்லாம் நாம கூப்பிடுறோம். வைகாசி விசாகம்ங்கிறது முருகனுக்கே உரிய தனித்துவமான சிறப்பு மிகுந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லணும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய விழாக்களாக பல விழாக்கள் சொல்லப்பட்டாலும் கூட அவற்றினுள்ளே மிகவும் சிறப்பு வாய்ந்தது எது அப்படின்னா இந்த வைகாசி விசாகம் அப்படின்னு தான் சொல்லணும். கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் இந்த உலகம் உய்ய அப்படின்னு கந்த புராணத்திலே கச்சியப்ப சிவாச்சாரியார் குறிப்பிட்டதைப் போல இந்த உலக மக்களை காப்பதற்காக முருகன் அவதாரம் பண்ணின திருநாள் இந்த வைகாசி விசாக திருநாள். கொதிக்கும் கோடை காலத்தின் முடிவாகவும் வசந்த காலத்தில் துவக்கமாக கொண்டாடப்படுவதால இந்த வைகாசி விசாக பெருவிழாவிற்கு வசந்த விழா அப்படின்னு ஒரு பேர் உண்டு. வசந்த விழா அப்படிங்கிற பேர்ல வசந்தோற்சவம் அப்படிங்கிறது நடத்தப்படும். நம்மை வாட்டும் துன்பங்களை போக்கி வசந்தத்தை தருகின்ற கடவுள் எம்பெருமான் முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு உரிய விழாவாகவே ஆயிற்று அப்படின்னு தான் சொல்லணும். இது உண்மைங்கிறது போல திருச்செந்தூரிலே வைகாசி விசாக பெருவிழாவின் போது முருகப்பெருமான் வசந்த மண்டபத்திலே எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருவார். திருச்செந்தூர் முருகனுக்கும் வைகாசி விசாகத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அப்படி என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னா அதற்குரிய புராண கதை என்ன அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். புராண காலத்துல பராசர முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருக்கார். அவருக்கு 1 இல்லை 2 இல்லை 6 குறும்புக்கார குழந்தைகள். அந்த குறும்புக்கார குழந்தைகள் என்ன பண்ணுதுங்கன்னா ஆற்றுல குளிக்க போகும்போது தலை தலைன்னு தண்ணியில் அடித்து விளையாடிக்கிட்டு ஆற்றை அசுத்தமும் பண்ணிக்கிட்டு ஒரே குழந்தைகளை ஆற்றுல தண்ணியில் விட்டால் எப்படி இருக்கும்? அவ்வளவு சேட்டை, எல்லா சேட்டையும் பண்ணுது. அது அங்கே இருக்கிற அந்த ஆற்றுல இருக்கிற மீன்கள், தவளைகள், இங்கே இந்த மாதிரி உயிரினங்களுக்கெல்லாம் ரொம்ப தொந்தரவாக இருக்குது. பராசர முனிவரும் சொல்லி பார்த்தார், பொறுமையாக சொல்லி பார்த்தார், கேட்கல. ஆறுங்கிறது எம்பெருமான் சிவபெருமானுக்குரியது. அந்த ஆற்றை நாம தான் சுத்தமாக பராமரித்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தும் கூட அந்த குழந்தைகள் கேட்குற பாடில்லை. தினமுமே இதே கதையாக ஆற்றுல போய் விளையாடி அங்கே இருக்கிற மீன்களெல்லாம் தவளைகளெல்லாம் துன்புறுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் ஒரு நாள் கோபம் முத்தி போய் பராசர முனிவர் என்ன பண்ணுறார், இந்த 6 குழந்தைகளையுமே நீங்கள் 6 பேருமே மீன்களாக மாறக்கடவுதுன்னு சாபம் விட்டுட்டார். மீன்களாக மாறினதுக்கு அப்புறம் தான் அந்த 6 குழந்தைகளும் என்ன பண்ணுறாங்க, சாப விமோச்சனம் கேட்டு அவங்க அப்பா கிட்ட பராசர முனிவர்கிட்டயே கேட்குறாங்க. பராசர முனிவர் என்ன பண்ணுறார், பார்வதி தேவியினுடைய கருணையனால தான் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறார். அதற்கு பிறகு நிறைய காலம் அந்த ஆற்றிலேயே மீன்களாகவே அவர்கள் 6 பேரும் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் கைலாயத்தில் குழந்தையாக இருக்கிற முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானப்பால் ஊட்டி கொண்டிருக்கின்றார். அப்பொழுது முருகப்பெருமானினுடைய வாயிலிருந்து சிந்திய ஒரு துளிப்பால் அந்த பூலோகத்தில் பராசர முனிவர்கள் மகன்கள் மீன்களாக நீந்தி கொண்டிருந்த அந்த ஆற்றிலே விழுந்து அந்த பாலை, ஒரு துளி பாலை அந்த தண்ணீரில் ஆற்றுல கலந்த ஒரு துளி பாலை சாப்பிட்டதுனால இந்த 6 குழந்தைகளுமே மறுபடியும் முனிவர்களாக மாறி எம்பெருமான் சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணி பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 6 பேருடைய பூஜையிலே மகிழ்ந்த எம்பெருமான் சிவபெருமான் திருச்செந்தூர் திருத்தலம் போய் நீங்கள் 6 பேரும் தவம் இருங்க, உங்களுக்கு திருக்காட்சி கிடைக்கும், முருகப்பெருமானினுடைய திருக்காட்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அசரீரியாக கட்டளையிடுறார். அதன்படியே இந்த முனிவர்கள் 6 பேரும் போய் திருச்செந்தூருக்கு போய் தவம் பண்றாங்க. வைகாசி விசாக திருநாள்ல முருகப்பெருமான் அவர்களுக்கு காட்சி தந்து சிவபதம் அடையும் வரத்தை அருளி ஆட்கொள்கின்றார். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாகத்தான் இப்பவும் திருச்செந்தூரிலே அந்த திருத்தலத்திலே 10 நாட்கள் நடைபெறுகின்ற அந்த வைகாசி விசாக பெருவிழாவின் போது வசந்த மண்டபத்தில் ஒரு தண்ணி தொட்டியில் 6 மீன் பொம்பைகளை இட்டு அவர்களுக்கு முருகப்பெருமான் சாப விமோசனம் அளித்து ஆட்கொள்கின்ற அந்த நிகழ்வு இப்பவும் நடத்தப்படும். திருச்செந்தூருக்கும் வைகாசி விசாக திருவிழாவிற்கும் இவ்வளவு ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா நாம இந்த வருடத்துல நம்ம பகிர்ந்துக்கிறோம். வைகாசி மாதத்திலே வருகின்ற பௌர்ணமியும் விசாகம் நட்சத்திரமும் இணைந்து வர்ற நாளை தான் நம்ம வைகாசி விசாகமாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் மே மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. புதன்கிழமை காலையில் 8:18 மணிக்கு விசாகம் நட்சத்திரம் துவங்கிடுது. அடுத்த நாள் காலையில் 9:45 மணி வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்குது. பௌர்ணமி திதிங்கிறது புதன்கிழமை மாலை 7:30 மணிக்கு துவங்குது. அதனால் இந்த வைகாசி விசாக திருநாள் முருகப்பெருமானுக்குரிய சிறப்பு தலங்கள் எல்லா தலங்களிலுமே 22ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தான் கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த நாளில் வைகாசி விசாக திருநாளில் பக்தர்கள் எல்லோருமே, நிறைய பக்தர்கள் பால் குடம் எடுத்து முருகப்பெருமானுக்கு குளிர குளிர அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வார்கள். ஏன் அப்படின்னா ஏற்கனவே எம்பெருமான் சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அவதாரம் பண்ணினவர் எம்பெருமான் முருகப்பெருமான். அதோட இந்த கோடை காலத்தை நிறைவில் வேற அவர் அவதாரம் பண்ணுறார். இந்த கோடை காலத்தினுடைய வெப்பத்தை தணித்து அவர் ஏற்கனவே நெற்றிக்கண்ணிலிருந்து அவதாரம் பண்ணினால அந்த வெப்பத்தையும் குறைக்கும் பொருட்டு எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு குளிர குளிர அபிஷேகம் செய்து எம்பெருமான் முருகப்பெருமானை குளிர்விப்பதற்காக இந்த நாளில் பால் குடம் எடுத்து அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். சரி, இந்த நாளில் நாம் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, எப்பொழுதும் போல் முந்தின நாளே நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடுவோம். எம்பெருமான் முருகப்பெருமானுடைய திருவுருவ படமோ விக்கிரகமோ இருக்குது அப்படின்னா நீங்களும் வீட்டிலேயே முடிந்தால் பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். நம்ம ஏற்கனவே அபிஷேகம் செய்கின்ற முறை என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம கொடுத்துருக்கோம், பதிவு கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறோம். அதை பார்த்தும் நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இல்லை திருவுருவ படம் இருக்குது அப்படின்னா அதை அழகாக சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு மலர்களால் அலங்காரம் பண்ணி, வேல் இருந்தது அப்படின்னாலும் வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு வாய்ந்தது. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு மிக பிடித்த நெய்வேத்தியம் அப்படின்னா தேனு தினைமாவு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தினைமாவு வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லைப்பா ஒரு டம்ளர் பால் வச்சு தேன் கலந்து அந்த பாலை முருகப்பெருமானுக்கு வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லை உங்களுக்கு இனிப்பாக பால் பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம் இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்ய முடியும், செய்கிறதுக்கு நேரம் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். எதுவுமே முடியாது அப்படின்னா ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னா காலையில் 9 மணிலேருந்து 12 மணி வரைக்குமே வழிபாடு செய்யலாம். இல்லை நாங்கள் பௌர்ணமி திதியும் சேர்த்து வர நேரத்தில் தான் வழிபாடு செய்கிறதுக்கு விரும்புகிறோம் அப்படின்னா மாலை நேரத்தில் பௌர்ணமி திதி தொடங்கினதுக்கு அப்புறம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்குமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்குரிய போற்றி பாடல்கள், துதிப்பாடல்கள், கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், பஞ்சாமிர்த வண்ணம், இப்படி நிறைய முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் பாராயணம் பண்ணி வழிபாடு செய்யலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கந்த கடவுள் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. கலியுக கடவுள் கந்த கடவுள். நம்முள்ள கண் முன்னே நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியவர் கந்த கடவுள். அதனால் எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் நீங்கள் விசேஷமாக வழிபாடு, ஏன்னா ஒரு விசேஷ நாளில் தான் நாம் பெருமானை வழிபாடு செய்யும்போது அந்த விசேஷ நாளுக்குரிய சிறப்பு பலன்கள் அப்படிங்கிறத ஒன்று நமக்கு தருவார் இல்லையா? ஒரு சாதாரண மனுஷனே ஒரு பிறந்த நாளில் அந்த அவர்களை போய் பார்க்கும் பொழுது அவர்கள் இருக்கின்ற மகிழ்ச்சியில் நமக்கு கொடுக்கின்ற, நம்ம வேண்டி போய் நிற்கின்ற காரியங்கள் நிறைவேற்றுவது அப்படிங்கிறது மனிதனே அப்படி இருக்கும் பொழுது கடவுள் என்ன சாதாரணமானவரா? அதனால் இந்த நாளில் அவரை வழிபாடு செய்து எம்பெருமான் முருகப்பெருமானுடைய கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆன்மீகம் நியூஸ் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.